கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாரபஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி கொத்தடிமை பேசுகிறார். ஒரு நாள் சத்யா என்ற ஒரு பெண், நாற்பது வயது, கொத்தடிமையை பார்க்க வந்தாள். அவளின் கணவர் தனியார் நிறுவனத்தில் ஒரு வேலை செய்கிறாரு. நல்ல வசதியான குடும்பம்தான். என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்கன்னு கேட்டார் கொத்தடிமை. உங்கள் எழுத்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நாங்கள் ஒரு ரசிகர் வட்டம் வச்சுருக்கோம், உங்கள் எழுத்துக்களை ரசிக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவாக வச்சுருக்கோம். அந்த குழுவிலிருந்து உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அந்த பாராட்டு விழா வச்சுருக்கோம். நீங்கள் வந்து நாங்கள் வரவேற்பு கொடுக்குற மாலையை ஏற்றுக்கிட்டு அரை மணி நேரம் பேசிட்டு நாங்கள் கொடுக்குற பரிசை வாங்கிக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னான். உடனே கொத்தடிமைக்கு அப்படியே மனசெல்லாம் பூரித்து எங்கேயோ பறக்க ஆரம்பிச்சிட்டார். பாராட்டுன்னா பாராட்டு புகழ் அப்படின்னா மனிதருடைய இயல்பு ஆசை மேலே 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 வந்துடுது, வந்துருச்சு. சரி அப்படி சொல்லிட்டார். ஒரு நாலு அஞ்சு நாள் கடந்த உடனே சத்யாட்டிருந்து ஃபோன் வந்தது. அந்த பாராட்டு விழா விஷயமாக சில இதெல்லாம் பேச வேண்டியது இருக்குது, ஒரு ஹோட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஹோட்டல் பேரை சொன்னான். சரின்னு இவரும் அந்த ஹோட்டலுக்கு போனார். அவ ரொம்ப அலங்காரமாக ஒப்பனை பண்ணியிருக்கா, கவர்ச்சிகரமாக இருந்தா. அது பார்த்தோன்னே இவருக்கு என்ன நடக்குமோ என்ன ஆகுமோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. ஆனால் மனதை இது பண்ணிக்கிட்டு உக்காந்தார். அப்போது அவ சொன்னா, பா உங்களை எழுத்தை நேசிக்கிறேன், பாராட்டு விழா, ரசிகர் கூட்டம் அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்.
நான் வந்து பிரபல குருஜிக்கு சிஷ்யா இருக்கேன், அதனால் எங்கள் குருஜியை பற்றி நீங்கள் எழுதணும், மக்கள் அதை ஆர்வமாக படித்து அந்த குருஜிக்கு கூட்டம் சேரணும், அப் அந்த மாதிரி நீங்கள் எழுதணும், குருஜியை பாராட்டணும் அப்படின்னு சொன்னான். உடனே வந்துச்சு இவருக்கு கோபம். வந்து நான் ஒன்லி பச்சை புடவைக்காரியத்தான் பேசுவேன், அவளை பற்றி தான் எழுதுவேன், அவளுக்கு தான் நான் கொத்தடிமை, அவளை விட்டால் எனக்கு வேறு ஒன்றும் கிடையாது, நான் காசுக்காக என்னை வாங்கலான்னு நினைக்கிறியா, அப்படிப்பட்டவன் நான் இல்லை, படித்தவ தானே, ஒழுக்கம் எல்லாம் தெரிஞ்சிருக்குமே, இப்படி ஒரு சாமியார் பின்னாடியே திரிகிறியே, அவன் ஒரு பொம்பளை பித்தன் அப்படின்னு ஊரில் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, நீ அவன் பின்னால் போய்கிட்டு இது கூட்டி கொடுக்குற வேலையை பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டிட்டார். உடனே அவ ஒன்று அழ ஆரம்பிச்சிட்டா. இவர் வெளியேறிட்டார். வெளியே போனால் வழியை மறிச்சுக்கிட்டு ஒரு பழக்கடைக்காரி நிற்கிறா. ஏமா வழியில் கடையை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு திட்டுனார். போகிற வழி தப்பாக இருந்தால் வழியில் தான் நாங்கள் கடையை போட்டு செய்வோம் அப்படின்னா. உடனே தாயில் வந்திருக்கான்னு காலில் விழுந்து வணங்கினார். ஆமாம், எதுக்கு இப்போ அவளை அப்படி திட்டுன அப்படின்னு சத்தம் போட்டான். அவ உங்களை பற்றி என்ன பேசுகிறா, உங்களுக்கு பாராட்டுறத போல் குருஜியை பற்றி இது பண்ணணும்னு சொல்லுறா, அவளை திட்டாமல் என்ன செய்ய அப்படி சொன்னார். உனக்கு உன்னை நல்லா பனிஷ் பண்ணாதான் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டான். உன்னைய நல்லா தண்டிச்சாதான் தெரியும்னு சொல்லி மறைஞ்சு போயிட்டான். உடனே இவரும் வீட்டுக்கு போயிட்டார். ஒரு கொஞ்ச நாள் கழித்து தஞ்சாவூரில் ஒரு விழா கூட்டம் நடக்குது, அதுக்கு போக வேண்டிய நிர்பந்தம். காலையில் கார் சாவியை தேடினார். எங்கே தேடியும் சாவி கிடைக்கல. கூட்டத்துக்கு கரெக்டாக போய் சேரணுமே, பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு பிறகு பீரோவில் இருந்த சாவியை, மாற்று சாவியை எடுத்துட்டு அந்த கூட்டத்துக்கு போனார். லேட்டாக தான் போனார். அவங்க கூட கேட்டாங்க, எப்பயுமே கரெக்டாக வருவீங்களே, இப்போ லேட்டாக வந்திருக்கீங்களேன்னு. அதே சமயம் பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டார். பேச்சும் சுமாராக தான் இருந்தது. வீட்டுக்கு ரொம்ப அய அயர்வாக வந்தார். சோபாவில் உட்காந்து இருக்கும் பொழுது இப்படி திரும்பி பார்க்க அந்த சோபா இடுக்கில் அந்த கார் சாவி இருந்தது. அவருக்கு சந்தோஷம் வந்துருச்சு. நம்ம காலையில் அத்தனை தேடு தேடுனோமே, இப்போது கிடச்சிருச்சே அப்படின்னுட்டு சந்தோஷத்தை, சரி பச்சை புடவைக்காரியை போய் பார்த்துட்டு வருவோம், சந்தோஷத்தில் நன்றி சொல்லிட்டு வருவோன்னுட்டு போனார். போன உடனே சிரிக்கிறா பச்சை புடவைக்காரி, நல்லா தவிச்சியா, நல்லா தவிக்க விட்டனா அப்படி சிரிக்கிறா. என்னம்மா சொன் கேட்டார். அவளை திட்டுனேல, தப்பு செஞ்சால் திட்டுனேன், அது நீ அன்பாக அவளை திருத்தி இருக்கலாமல்ல, நீ அவ்வளோ பெரிய வார்த்தையை சொல்லி திட்டுனதுனால அவ அழுதுகிட்டே குருஜிட்ட போய் புலம்புவா. அவர் இதுதான் சாக்குன்னு அவளை அரவணைச்சுக்கிடுவார். ஏதேதோ தவறு நடந்திருக்கும், அதுக்கெல்லாம் நீ தான் காரணகர்த்தாவா ஆயிருக்க. இதே இது நீ அன்பை மனசில் வச்சு அன்பாக சொல்லியிருந்தேன்னா கொஞ்ச நாள் கழித்து அவளுக்கும் புரிஞ்சிருக்கும், உன் பக்கம் வந்திருப்பா. நீ எப்படி சாவியை தேடுனியோ அதே போல் அவ ஒரு தேடலில் இருக்கா. அந்த சமயத்தில் நீ அன்புங்கிறத அவளுக்கு சொல்லி கொடுத்திருந்தேன்னா அவளும் அன்பு மார்க்கத்தில் போய் அந்த குருஜியை விட்டுட்டு வந்திருப்பா. அது உன்னால் கெட்டு போச்சுன்னு சொல்லி நிறைய சொன்னால் பச்சை புடவைக்காரி. உடனே இப்போ நான் என்னமா செய்யணும்னு கேட்டார். கௌரவம் பார்க்காம நேராக அந்த விட்டு போய் மன்னிப்பு கேள், நான் ரொம்ப நேரம் டென்ஷனாக இருந்தேன், அதனால் திட்டிட்டேன், என்னைய மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பிரியமாக அப்புறம் அன்பு வழியில் இருக்கணும் வைக்கணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ம சரின்னு கேட்டுக்கிட்டாரு. பச்சை புடவைக்காரி மறைஞ்சு போயிட்டா. பச்சை புடவைக்காரியோட தீமே என்னன்னா அன்பு, அன்பு, அன்பு. அன்பை தான் விதைக்கணும், அன்பை தான் அறுவடை பண்ணணும், கோபத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இவருக்கும் பாராட்டு புகழ் இதுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறது தான். நன்றி நேயர்களே.